அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் காய்கறியே இல்லை, என்ன குழம்பு செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு இந்த குழம்பு நீங்கள் செய்யலாம். இந்த குழம்பு வந்து பருப்பு பொரித்து ஊற்றுற குழம்பு. இதுக்கு பேர் வந்து பருப்பு பொரிச்சு, ஏன்னா பருப்பு வந்து துவரம் பருப்பு வந்து நம்ம எண்ணெயில் போடுறதுனால பருப்பு பொரித்து ஊற்றின குழம்புன்னு நாங்கள் சொல்லுவோம். இதுவும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். காய்கறி இல்லாத நேரத்தில் நம்ம வீட்டில் பருப்பு இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம ஒரு புளிக்குழம்பு செய்யலாம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பவனால எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா துவரம் பருப்பு, நம்ம சாம்பார் வைப்போம்ல அந்த துவரம் பருப்பு. இப்போ வந்து பருப்பு வந்து நம்ம போட்ட பருப்பு வந்து மெரூன் கலர் ஆயிடுச்சு. நல்லா அந்த பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு வாசம் வரும். உரித்து வச்சுருக்க வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். அப்புறமா நான் ரவுண்ட் ரவுண்டாக சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறமா நம்ம இது கூட்டி வைக்கிற குழம்பு, நான் தேங்காய் தேங்காயில் வந்து சீரகம், வெங்காயம், தேங்காய் போட்டு மிக்சி ஜாரில் வச்சு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டு, அப்புறம் வந்து தக்காளி வந்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கேன். அப்புறமா குழம்புத்தூள் குழம்புத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா புளி புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, குழம்புத்தூள் சேர்த்துட்டு, குழம்புத்தூள் இல்லைன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு சூப்பரான ஒரு குழம்பு. அடுத்தது வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் எப்பயும் போடுற மாதிரி குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கணும்னா கலர் வரும். வாசமே சூப்பராக இருக்குது. நம்ம அந்த கருவேப்பிலை, பருப்பு, வெங்காயம் எல்லாம் போட்டு அந்த மிளகாத்தூள் போட்டு வதக்கும் போது நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இது காய்கறி போடாதனால நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம குழம்பு ஆஃப் பண்ண போகும்போது ஒரு ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை மூணு முட்டை உங்கள் இஷ்டத்துக்கு, சாரி உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றலாம். நம்மளோட வெங்காயம் இதெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்கோம்ல தேங்காய், தக்காளி, புளி, மிளகாத்தூள்லாம் போட்டு கூட்டி வச்சுருக்க இந்த குழம்பை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிம்மில் வச்சுருந்தோம், இப்போ வந்து அதிகமாக வச்சுட்டு நம்ம ஊற்றுவோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது பச்சை வாசம் போனதுமே நம்ம காய் எதுவுமே போடலைல்ல, அதனால வேகணும். காய் வெந்ததுக்கப்புறம் தான் பார்க்கணும்லாம் இல்லை. இப்போ இது பச்சை வாசம் போகவுமே குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசம் போகவுமே நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கிறலாம். இப்போ நம்மளோட குழம்பு கொதிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணலாம். அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை இல்லைன்னா ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்த பருப்பு போடுறது பொதுவாக உங்கள்கிட்ட பருப்பு சப்போஸ் இல்லைனாக்கா பருப்பு போடுறது பொதுவாக நம்மள்கிட்ட எல்லாத்துலேயுமே வெந்தயம் இருக்கும். ஒரு சும்மா ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு பொதுவாக நம்ம வெந்தயம் போட்டு சேம் மெத்தடில் இந்த குழம்பு செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பருப்பு பொரிச்சு ஊற்றின, முட்டை உடச்சி ஊற்றின குழம்பு ரெடி. ஓகே, பாய். முட்டை உடச்சி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டை உடச்சி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு.